Hi friends, Sindhu Bhairavi சீரியலில் அடுத்த வர எபிசோடில் என்ன மாதிரி ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே வந்து கோவத்தில் ஸ்னேகா இருக்காங்க. ஸ்னேகாவுடைய அப்பா சொல்கிறாங்க, நான் தான் உன்கிட்ட படித்து படித்து சொன்னேனே ஸ்னேகா, என் பேச்சை நீ கேட்டியா? கொஞ்சம் பொறுமை இரு, எது ஒன்றுத்துக்கும் அவசரப்படாத நான் சொன்னேன், என் பேச்சை கேட்காம கடைசியில் பற்றியா இப்படி ஒரு நிலைமைன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதோ ரொம்பவே வருத்தப்பட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே வந்து ஒரு பக்கம் குழப்பத்தில் வந்து இருக்காங்க. இங்கே பாரு ஸ்னேகா, இதுக்கு மேலே எது ஒன்றும் நீ பண்ணாமல் இருக்கிறது தான் உனக்கு நல்லது நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு ஸ்னேகா, அவன் எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான், அவனை நான் சும்மாவே விட மாட்டேன் டேடி. இங்கே பார், மறுபடியும் மறுபடியும் நீ போயிட்டு தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் பண்ணா கடைசியில் அது உனக்கு தான் பிரச்சனை, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் ரொம்பவே வந்து வருத்தத்துலேயும் குழப்பத்துலேயும் வந்து இருக்காங்க. அடுத்ததாக வந்து இப்போ நம்ம ஸ்னேகா வந்து நேராக மகாவுக்கு கால் பண்ணுறாங்க. மகாவுக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்கிறாங்க. ஸ்னேகா, நீ கவலைப்படாம இரு, யார் உன்னை சந்தேகப்பட்டாலும் எனக்கு அதை பற்றி எல்லாம் எந்த கவலையும் கிடையாது. எனக்கு தேவை என்னுடைய மருமக எப்படிப்பட்டவன்றது எனக்கு தெரிஞ்சா போதும். சிவாவும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த சிந்துவோட பக்கம் போயிட்டு இருக்கான், அதனால தான் அவன் உன்னை ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டேன்றான். நீ கவலைப்படாத, இந்த வீட்டுக்கு மருமகனா அது நீ மட்டும் தான், நீ வந்து எதை நினைச்சு வருத்தப்படாத இருன்னு சொல்லிட்டு மகா சொல்றாங்க. மகாவை வச்சு என்னால் என்னென்ன காரியத்தை சாதிக்க முடியுமோ அது எல்லாமே சாதிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்துல இருக்காங்க ஸ்னேகா. இப்போ ஸ்னேகா என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.